Welcome to Q B three sixty five. நம்ம கொஸ்டின் பேங்க்கில் sixth to twelfth all study materials and videos upload பண்ணியிருக்கோம். இப்போ தான் நியூவாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்டே பாருங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது ஒன்பதாம் வகுப்பு அறிவியல் மின்னூட்டமும் மின்னோட்டமும் பாடத்துலேருந்து முக்கியமான ஒரு மதிப்பெண் வினாக்கள் தான் விடைகளுடன் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். புத்தகம் மற்றும் ஆக்கப்பூர்வமான வினாக்கள் தான் நம்ம பாடவாரியாக பார்த்துட்டு வரோம். அப்படின்னா book back and creative questions தான் நம்ம சாப்டர் வைஸ் பார்த்துட்டு இருக்கோம். மொத்த மதிப்பெண்கள் பார்த்திங்கன்னா நாற்பது. முதல் இருபத்தி மூணு கேள்விகள் பார்த்திங்கன்னா சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஒன்றாவது கேள்வி பாருங்கள். ஒரு பொருளில் நேர் மின்னூட்டம் தோன்றுவதற்கு தோன்றுவதன் காரணம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. எலக்ட்ரான்களின் இழப்பு தான் சொல்லுவோம். ரெண்டாவது கேள்வி, சீப்பினால் தலைமுடியை கோதுவதனால் மின்னூட்டங்கள் இடம் பெயர்கின்றன அப்படின்னு சொல்லணும். நம்ம தமிழ் மீடியம் இங்கிலீஷ் மீடியம் ரெண்டு பேருக்குமே தான் வீடியோஸ் போட்டுட்ருக்கோம். இங்கிலீஷ் மீடியத்துக்கு நம்ம ஆல்ரெடி சாப்டர் வைஸ் போட்டுறோம். இப்போ தான் தமிழ் மீடியத்துக்கு ஒரு ஒரு பாடத்துக்கும் ஒரு மதிப்பெண் வினாக்கள், இரண்டு மதிப்பெண் வினாக்கள் தனித்தனியாக போட்டுட்ருக்கோம். இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிறது ஒன்பதாம் வகுப்பு அறிவியல் மின்னூட்டமும் மின்னோட்டமும் பாடத்துலேருந்து தான் ஒரு மதிப்பெண் வினாக்கள் பார்த்துட்ருக்கோம். தொடர்ந்து பார்த்துட்டே வாங்க. இந்த பாடத்துக்கு இரண்டு மதிப்பெண் ஐந்து மதிப்பெண் வினாக்கள்லாம் அப்லோட் பண்ணுவோம். ஏழாவது கேள்வி, மின்புலாம் பூசுதல் எதற்கு எடுத்துக்காட்டு அப்படின்னா வேதி விளைவு தான். எட்டாவது கேள்வி, ஒரு கம்பியின் மின்தடை இதை பொறுத்து அமையும் அப்படின்னா இவை அனைத்தும் அப்படின்னு சொல்லணும். இந்த வீடியோஸ் நீங்கள் மட்டும் பார்க்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிகிட்டே பாருங்கள், அவங்களுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பத்து கேள்விகள் பார்த்தாச்சுன்னு முப்பது கேள்விகள் தான். பன்னெண்டாவது கேள்வி பாருங்கள். ஒரு அணுவிலிருந்து எலக்ட்ரான் நீக்கப்பட்டால் அவ்வணு டேஸ் அயனி எனப்படும் அப்படின்னா நேர் அயனி எனப்படும் அப்படின்னு தான் சொல்லணும். உங்களுக்கு கேள்வி மற்றும் பதில்களோட வீடியோஸ் போடுறது எவ்வளோ பயனுள்ளதாக இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோஸ் நீங்கள் மட்டும் பார்க்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிகிட்டே பாருங்கள். அவங்களுக்கும் ஒரு மதிப்பெண் வினாக்கள் ரொம்ப ஈஸியாக இருக்கும். பதினைந்தாவது கேள்வி, பொதுவாக மின்னழுத்த வேறுபாடு ஒரு டேஷ் வழங்கப்படுகிறது மின்கல அடுக்கினால் அப்படின்னு சொல்லணும். பதினேழாவது கேள்வி, கீழ்கண்டவற்றில் மின்காப்பு பொருள் அப்படின்னா பாலிமர் அப்படின்னு தான் சொல்லணும். அந்த படத்தை பாருங்கள். மின்தடையின் குறியீடு எது அப்படின்னு பாருங்கள். ஹார்ட் பீட் அந்த இது மாதிரி போகும். அந்த மின்தடையின் குறியீடு ஞாபகம் வச்சுக்கோங்க. இன்னும் இருபது கேள்விகள்லாம் அப்படியே பார்த்துட்டே வாங்க. இருபத்தி ரெண்டாவது கேள்வி பாருங்கள். மின்னூட்டத்தின் அலகு டேஸ் ஆகும் அப்படின்னா கூலும் அப்படின்னு தான் சொல்லுவோம். அடுத்து கோடிட்ட இடங்களை நிரப்புக தான் பார்க்க போகிறோம். பதினேழு கேள்விகள், ஸோ பதினேழு மதிப்பெண்களோட கோடிட்ட இடங்களை நிரப்புகக்கு ஸ்பெல்லிங் மிஸ்டேக்ஸ்லாம் கரெக்டாக எழுதுங்க.
ஸ்பெல்லிங் மிஸ்டேக் விட்டிங்கன்னா மார்க்ஸ் கம்மி பண்ணிடுவாங்க. நிறைய சேனல்களில் கேள்விகள் மட்டும்தான் போடுவாங்க, பதில்கள் நீங்கள் தான் கண்டுபிடிக்கணும். உங்கள் டைம் ரொம்ப வேஸ்ட் ஆகும். அதனால தான் நம்ம ஒரு ஒரு பாடத்துக்குமே பதில்களோட வீடியோஸ் போட்டுட்ருக்கோம். பாருங்கள், தொடர்ந்து பார்த்துட்டே வாங்க. அடுத்து இரண்டு மதிப்பெண், ஐந்து மதிப்பெண் முக்கியமான கேள்விகள்லாம் நம்ம அப்லோட் பண்ணுவோம். முப்பதாவது கேள்வி பாருங்கள். ஒரு எலக்ட்ரானின் மின்னூட்டம் டேஸுக்கு சமமாக இருக்கும். கேள்விகளை ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நல்லா படித்து பார்த்து பதில்களை தேர்ந்தெடுங்க. முப்பத்தி ரெண்டாவது, மின்னழுத்த வேறுபாட்டை அளவிட உதவும் கருவி டேஸ் ஆகும் அப்படின்னா வோல்ட் மீட்டர் அப்படின்னு தான் சொல்லுவோம். முப்பத்தி நாலாவது கேள்வி, நம் வீடுகளுக்கு வழங்கப்படும் மின்னோட்டம் டேஸ் மின்னோட்டமாகும்னா மாறுதிசை மின்னோட்டமாகும். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற வீடியோட ஃபுல் வீடியோ studymaterials வேணும்னு நினச்சிங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் டீட்டெயில்ஸ் கேளுங்க. எப்படி studymaterials collect பண்ணுறதுன்னு சொல்கிறோம். நம்ம சேனலில் இது மட்டும் இல்லை, creativequestions, பயிற்சி கொஸ்டின், முந்தைய ஆண்டு கேள்வி வினாக்கள்லாம் நம்ம பதில்களோடு போட்டிருக்கோம். போய் செக் பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை தொடர்ந்து பார்த்துட்டே வாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Q B three sixty five.